News T N நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவோட பொதுச் செயலாளரான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. அது விஷயமா நேத்து விருதுநகர், சாத்தூர், அருப்புக்கோட்டை மூன்று சட்டமன்ற தொகுதிக்கு வந்து நேற்று வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. இந்த சுற்றுப்பயணத்துல நிறைய விஷயங்கள் வந்து அதிமுக சார்பாகவும் திமுக என்னென்னலாம் பண்ணலையோ அதெல்லாம் வந்து நல்லா தெளிவா தெளிவா வந்து உரை கொடுத்திருக்காரு. அதுல முதல் விஷயம் என்னன்னா, அருப்புக்கோட்டையில வந்து நெசவாளர்கள் நிறைய இருக்காங்க. கைத்தறி நெசவாளர்கள் அதிகமா இருக்கிற ஒரு தொகுதி தான் வந்து அருப்புக்கோட்டை தொகுதி. திமுக ஆட்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்கட்சியா இருக்கும்போது நெசவாளர்களுக்கு வீடு கட்டி தரோம்னு சொல்லியிருக்காங்க.
ஓ,
ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு
நாலு வருஷமா நாலரை வருஷம் ஆட்சியே முடிய போகுதுடா.
முடிய போகுது. ஆனா இன்னும் ஒரு வீடு கூட அவங்களுக்காக கட்டித்தரவே இல்லை. இதை வந்து ஆ, மாட்ட மாட்டல.
வீடு என்ன செங்கல் கூட எடுத்து கொடுத்துருக்க மாட்டாங்க, நீ வேற.
இதை வந்து eps அவர்கள் வந்து நல்லா தெளி தெளிவா சொல்லியிருக்காரு.
ஆமா, நானுமே பார்த்தேன்.
ம்.
அவங்க செய்யலாம், ஆனா நாங்க செய்யறோன்றத சொல்லியிருந்தாரு.
ம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மாவோட ஆட்சி தான் அமையும். அமைஞ்ச பிறகு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய, அதுவும் அருப்புக்கோட்டை மட்டும் சொல்லல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா நெசவாளர்களுக்குமே நாங்க பசுமை வீடு கட்டி தரோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
ஏழை கைத்தறி விவசாய நெசவாளர்களுக்கு பசு வீடுகள் தொடர்ந்து கட்டி கொடுக்கப்படும். பிரம்மாண்டமான பசு வீடுகள் கட்டி கொடுக்கப்படும்.
ஏன்னா இந்த தமிழ்நாடு முழுக்க நிறைய இருக்கக்கூடிய ஓலை வீடுகளை கட்டடம், காங்கிரீட் கட்டடமா மாத்தின ஒரு பெருமை அம்மா அவர்களுக்கு தான் தெரியும்.
ம். ம். ம்.
ஏன்னா அம்மா வீடு அம்மா வீடு அப்படின்னு சொல்லிட்டு பல வீடு, தொகுப்பு வீடு, ஒண்ணுமே இல்ல, ஓலை குடிசை போட்டு இருந்தவனா இன்னைக்கு கான்கிரீட்ல நம்மள நல்லா நிம்மதியா தூங்குறாங்கன்னா அதுக்கு அம்மா தான் காரணமே சொல்லலாம்.
ம். ம். ம்.
சோ அதே மாதிரி நெசவாளர்களுக்கும் நாங்க பசுமை வீடு கட்டி தரோம் அப்படின்ற மாதிரி eddapadi palanisamy அவர்கள் சொல்லியிருக்காரு.
ம். ஏன்னா eps அவர்கள் வந்து ஒரு விவசாயி. எப்படி விவசாயியோ அதே ஈக்குவல் தான் நெசவாளர்கள். எப்படி வந்து விவசாயி வந்து ஒரு நெல் போட்டு பயிர் விளைய வச்சு தராங்களோ அதே மாதிரி தான் தன் கையும் காலையும் ஒரு பத்தாயிரம் தடவை இருபதாயிரம் தடவை ஆட்டி ஒரு சேலையோ ஒரு வேஸ்ட்டையோ நெய்கிறாங்க. அதை வந்து நம்ம யூஸ் பண்றோம். எப்படி விவசாயிகளை பார்க்க போறாங்களோ அதே மாதிரி தான் நெசவாளர்களும் பார்க்க போறாங்க. இதை வந்து அதிமுக அரசு தான் வந்து பார்த்து ஒரு நல்ல முடிவு தரும்னு எடப்பாடி அவர்கள் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு.
ஆமா, அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருந்தாங்க இந்த கைத்தறி நெசவாளர்களை பத்தி தான்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையுமே நாங்க செஞ்சு தரோம். நம்ம நிறைய அந்த அதிமுக ஆட்சியில இருக்கும் போதே பார்த்திருக்கோம், பல விஷயங்கள் பல விவசாயிகளுக்கா இருக்கட்டும், யாருக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி கைத்தறி நெசவாளர்களுக்கும் என்னென்ன தேவையோ உங்க கோரிக்கைகளை சொன்னீங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஒண்ணு விடாம நாங்க நிறைவேத்துறோம்.
ம்.
நாங்க ஒன்னும் ஆளும் கட்சி திமுக மாதிரி செய்யறோம் செய்யறோம் செய்யறோம்னு சொல்லிட்டு செய்யாம இருக்க மாட்டோம்.
ம்.
ஏன்னா நம்மளே பார்த்தோம், எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டுல ஆட்சி பண்ணும் போதே அவ்வளோ நல்ல விஷயம் நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாரு.
ம்.
அதே மாதிரி இனிமேலும் கொண்டு வருவேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்லாம தங்கத்துக்கு தாலி, அது போக திருமண பெண்களுக்காக உதவி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த உதவியில வந்து ஆறு லட்சம் பெண்கள் பயனடைஞ்சிருக்காங்களாம்.
ம். ம்.
திட்டம் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் தாலிக்கு தங்கம் ஒரு பவுன். இன்னைக்கு ஒரு பவுன் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அற்புதமான திட்டம்.
அதுல என்னென்ன இல்ல, தாலிக்கு தங்கம் மட்டும் கிடையாது, இருபத்தஞ்சாயிரம் இல்ல ஐம்பதாயிரம் பணம் ரொக்கம் கொடுப்பாங்க.
ம்.
அது போக ஒரு பவுன்ல தாலி, யோசிச்சு பாரு, பவுனு விற்கிற விலை எழுபத்தஞ்சாயிரம்.
ம். இன்னைக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா.
நீ ஒரு பவுனு வாங்கின அப்படின்னா எண்பதுல இருந்து சைகூலி சேதாரம் எல்லாம் போட்டு ஒரு லட்ச ரூபா வந்துரும் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க.
சேர்த்து ஒரு லட்ச ரூபா கிட்ட வந்துரும். ம்.
இப்போ எடப்பாடி அவர்கள் நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு தாலிக்கு தங்கம் திட்டத்தை புத்துயிர் கொடுப்போம். எத்தனையோ ஏழை பெண்கள் வந்து தங்கத்துல தாலி கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம்.
அதனால அவங்க கல்யாணமுமே வந்து ரொம்ப தள்ளி போயிட்டு இருந்துச்சு, தடையா இருந்துச்சு அப்படின்றதுக்காக அம்மா கொண்டு வந்ததுதான் இந்த திட்டம்.
ம்.
நாங்க வந்த பிறகு தாலிக்கு ஒரு பவுன் தங்கமும் தருவோம், எழுபத்தஞ்சாயிரம் இல்ல ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வித்தா கூட நாங்க தாலிக்கு தங்கம் தருவோம், ஐம்பதாயிரம் பணம், அது போக பட்டு புடவையும் எடுத்து தரோம், தாய் வீட்டு சீதனமா நாங்க கொடுத்து பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்ப்பா அப்படின்ற மாதிரி எடப்பாடி அவர்கள் நேற்று சொல்லியிருந்தாரு.
ம். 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 சொல்லியிருக்காரு. ஆனா இதுல ஒண்ணு கூட வந்து திமுக ஆட்சி நிறைவேற்றலன்றது நம்ம சொல்லி தெரியல, அவங்களே பார்த்து தெரிஞ்சுப்பாங்க.
என்ன நிறைவேற்றல, கொடுத்துட்டு இருந்த திட்டத்தையெல்லாம் ஸ்டாப் பண்ணாங்க அவங்க.
ம். பண்ணாங்க. eps அவர்கள் வெறும் வாக்குறுதிகளை மட்டுமே வச்சு பேசல, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை பத்தியும் நிறைய பேசியிருக்காரு. ஏன்னா திமுக ஆட்சியில இப்ப திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த கடந்த ஆறு மாசத்துல ஆறு காவல்துறை அதிகாரிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஏன்னா பொதுமக்களுக்கு
ஆறு இந்த ஆறு மாசத்துல ஆறு காவல் காவலர்கள் ஆறு காவலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆறு மாசத்துல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஆறு காவலர்கள் இன்றைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கு சொன்னா.
பாதுகாப்புன்றது ஒரு பெரிய கொடுமை தான். இதையும் தாண்டி நம்மளை பாதுகாக்க வேண்டிய காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லைன்ற போது ரொம்ப வந்து கவலைக்கிடமா வந்து தமிழ்நாடு வந்து ரொம்ப போயிட்டு இருக்கு.
ஆமா, ஏன்னா இங்க காவலர்களால ஒரு பக்கம் பொதுமக்கள் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க, வரிசையா லாக்அப் டெத் பாக்குறோம், அப்பாவி மக்களை தாக்குறது, ஏழை மக்களை வஞ்சிக்கிறது அப்படின்ற மாதிரியான காவல்துறை மேல பல குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா காவல்துறைக்கே இங்க பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி பல சம்பவங்கள். இப்ப கூட சமீபத்துல கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு எஸ்ஐ வந்து ஒரு குடும்ப தகராறுல அண்ணனும் தம்பியும் அடிச்சுக்கிட்டு வெட்டி கொன்னுட்டாங்க.
ம். ம். கொலை பண்ண கொன்னுட்டாங்க.
தப்ப தட்டி கேட்க வந்த காவல்துறைக்கே இங்க பாதுகாப்பு இல்லை.
ம்.
அந்த காவலரோட குடும்பம், அவங்க ஒய்ஃப் வந்து கதறி அழுறாங்க.
ம்.
போ போலீஸா எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்குறேன் பாதுகாப்பு கொடுக்குறேன்னாரு, இன்னைக்கு என் புருஷனே பாதுகாப்பு இல்லாம செத்து போயிட்டாரு, என்னைய ஆட்சி பண்றீங்கன்ற மாதிரி முதல்வரை பார்த்து அந்த அம்மா கேள்வி கேக்குது. அந்த அம்மாவோட கண்ணீருக்கு யாரு பதில் சொல்லுவா?
ம்.
முதல்வர் பதில் சொல்லுவாரா? கண்டிப்பா கிடையாது.
எனக்கு தெரிஞ்சு ஒரு சாரி சொல்லுவாருன்னு எனக்கு தோணுது.
அதுவும் அந்த அம்மாவை நேர்ல சந்திச்செல்லாம் சாரி சொல்ல மாட்டாரு, ஃபோன் பண்ணுவாரு, அம்மா சாரி உங்களுக்கு நடந்தது தப்பு தான், அந்த மாதிரி நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி போன்ல ஒரு சாரி சொல்லுவார்.
ம். ம். ம்.
அவ்வளவுதான் முதல்வர்.
இன்னும் துப்புரவு பணியாளர்களோட போராட்டம் வந்து போயிட்டு தான் இருக்கு. stalin அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது இதே துப்புரவு பணியாளர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க அதிமுக பீரியட்ல. அப்ப வந்து stalin அவர்கள் அவங்க பக்கத்திலே உட்கார்ந்து அவங்களோட குறைகள் நிறைகள்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டாரு. திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் உங்களோட குறைகள் எல்லாமே தீர்த்து வைப்பேன்னு சொன்னாரு. ஆனா இப்ப என்னன்னா திருப்பி போராட்டம் பண்றாங்க. நாலரை வருஷம் முடிய போது, ஆனா வந்து ஒரு நலத்திட்டங்கள் கூட அந்த பணியாளர்களுக்கு செய்யவே இல்லை. இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த போராட்டம் வந்து கலையலைன்னா நாங்களே வந்து அடிச்சு விரட்டுவோம் அந்த மாதிரி வந்து போலீஸ்காரங்களை விட்டு சொல்ல சொல்லியிருக்காங்க.
நம்ம அருவருக்கிற பல விஷயங்களை அவங்க கையால தொடுறாங்க. அதுல கை வச்சாதான் அவங்களுக்கு சாப்பாடுன்ற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கு.
ம்.
அதை எதையுமே பார்க்காம அவ்வளோ சுத்தம் பண்றாங்க.
ம்.
ராப்பகலா நைட்டும் வேலை பார்ப்பாங்க, பகல்லையும் வேலை பார்ப்பாங்க, ஷிஃப்ட் போட்டு வேலை பார்க்கறாங்க.
ம். சென்னையிலலாம் நைட்டு மூணு மணி ரெண்டு மணிக்கு போனா கூட கிளீன் பண்ணிட்டு இருப்பாங்க ரோட்ல.
ஆஹ் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள தனியார் மயமாக்குறேன், அது வேணான்ற மாதிரி ஒரு போராட்டம் பண்றாங்க.
ம்.
அட்லீஸ்ட் முதல்வருக்கு எங்கெங்கேயோ போறதுக்கு நேரம் இருக்கு, என்னென்னமோ பண்றதுக்கு நேரம் இருக்கு.
ம்.
உன் நாட்டுல ஒரு மக்கள் சாப்பிடாம தூங்காம கொல்லாம விடிய விடிய போராட்டம் பண்ணிட்டு இருக்கான், அதை போய் பார்த்தா என்ன?
ம்.
நீங்க அவங்களுக்கு எதுவுமே செய்ய வேணாம், அட்லீஸ்ட் நான் இருக்கேன்ற மாதிரி போய் பக்கமாவது நிக்கலாம்ல.
ம்.
இப்ப வர போய் முதல்வர் பார்க்கவே இல்லடா. ஒரு வாரத்தை கடந்துருச்சு, ஆனாலும் இன்னும் கூட கண்டு கொள்ளாத முதல்வர்.
ம். ம். அது மட்டும் இல்லாம திமுக ஆட்சியில வந்து வரிகள் எல்லாமே அதிகமாயிருச்சு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். மின் கட்டணம் வரி அதிகமாயிருச்சு, வீட்டுக்கு வந்து வரி அதிகமாயிருச்சு. இப்ப என்னன்னா இந்தியாவிலே முதல் முறையா வந்து குப்பைக்கு வரி செல் போட்ட ஒரு ஆட்சி தான் வந்து திமுக ஆட்சி.
குப்பைக்கு வரி போடுறாங்களா?
ஆமா, நீ வந்து குப்பை போடுறேல்ல, வீட்டுல குப்பை சேருது, காலையில வந்து வண்டியில வந்து குப்பை போடுற, அதுக்கு வரி போட்டிருக்காங்க.
ஆமா. ஓஹோ.
அந்த அளவுக்கு வந்து திமுக ஆட்சி வரி விதிப்பும் விலைவாசியும் ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு.
அந்த எடப்பாடி அவர்கள் சொன்னார் தெரியுமா, நம்ம முதல்வர் தான் இந்தியாவிலேயே ஒன்னா நம்பர் முதல்வர் கடன் வாங்குறதுல.
ம். ம். எதுல? எதுல? தமிழ்நாட்டுக்கு அவர் கடன் வாங்கினாலும் அந்த கடன் வந்து நம்ம மேல வந்து சுமையா வந்து விழுகுது.
ஆமா, நீ கிட்டத்தட்ட இந்த எழுபது வருஷத்துல இல்லாத கடனை இந்த முதல்வர் நாலே வருஷத்துல வாங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி புள்ளி விவரத்தோட கணக்கா எடுத்து காட்டுறாங்க.
ம். ம். இன்னொன்னு eps அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல வந்து கஞ்சா புழக்கம் வந்து அதிகமாயிடுச்சு. முதல்லாம் வந்து பெரிய பசங்க இருப்பாங்கல்ல, ஒரு இள இளைஞர்கள் தான் வந்து நிறைய கஞ்சாக்கு அடிமையாவாங்க. இப்ப என்னன்னா திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, ஒரு பத்தாப்பு பன்னெண்டாப்பு படிக்கிறவங்க எல்லாருமே அவங்க ஸ்கூல் பேக்லேயே வந்து கஞ்சா பொருட்கள் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது.
பத்தாப்பு பன்னெண்டாப்புக்கு ஏன் போற?
ம், ம்.
கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கிட்ட ஒரு ஒரு ஸ்கூல் இருக்கு, அரசு பள்ளி.
ம்.
ஆறாவது படிக்கிற பசங்க பேக்ல வந்து குட்கா இருக்கு.
ம்.
குட்கா வந்து தமிழ்நாட்டுல தடை செய்யப்பட்ட ஒரு பொருள், சரியா?
ஆமா. ம்.
ஏதோ ஒரு பையன் பயன்படுத்துறதை பார்த்துட்டு அந்த வகுப்புடைய ஆசிரியர் வந்து மொத்த மாணவர்களோட பேக்கையுமே சர்ச் பண்றாரு.
ம். ம்.
அதுல கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி மாணவர்களோட பேக்ல குட்கா இருக்கு. இது உங்களுக்கு எங்க இருந்துடா கிடைச்சது எப்படின்னு விசாரிக்கும் போது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கடையில சட்டவிரோதமா குட்கா வந்து விற்பனை செய்யறாங்க.
ம்.
இந்த பசங்களும் முட்டாய் மாதிரி அதை வாங்கி சாப்பிடுறாங்க. அந்த பசங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அந்த கடைக்கு தெரிஞ்சோடனே கடையில வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது அபிஷியல்ஸ்க்குலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க.
ம்.
சர்ச் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கிலோக்கு மேல குட்கா இருக்கு இருந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
நீ யோசிச்சு பாரு, இவ்வளோ கிலோ கொண்ட குட்கா வருது அப்படின்னா யாருக்கும் தெரியாமலா இருக்கும்.
ம்.
ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ தெரியாம எடுத்துட்டு வந்துட்டாங்க, தெரியாம விற்பனை பண்றாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா நானூத்தி ஐம்பது கிலோன்னும் போது யாருக்கு தெரியாம இருக்கும்?
கரெக்ட் தான். இதுக்கெல்லாம் காரணம் வந்து திமுக அரசு தான் வந்து அப்பட்டமா தெரியுது. ஒருவேளை அதிமுக அரசு வந்தா இது எல்லாமே சரி செய்வோம்னு நேத்து eps அவர்கள் வந்து வாக்குறுதி கொடுத்திருக்காரு. இதே மாதிரி நிறைய சுற்றுப்பயணங்கள் வந்து eps அவர்கள் தொடர்ந்து திமுக என்னென்ன தவறுகள் பண்ணாங்க, அதிமுக அரசுல வந்து என்னென்ன நல்லதா நடந்துச்சுன்னு தொடர்ந்து சொல்லிட்டே வராரு. இன்னைக்கு ஒரு மூன்று தொகுதி போறாரு. இன்னைக்கு போற மூன்று தொகுதியை பத்தி நாளைக்கு நம்ம பேசலாம்.